தமிழகத்திற்கு பிஜேபி துரோகம் செய்ததாக கூறி வந்த அதிமுக தற்பொழுது பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்து தமிழக மக்களுக்கு துரோகம் செய்துள்ளது. அதையும் மக்களிடம் நாம் எடுத்து கூற வேண்டும் என தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திமுக பாக முகவர்களுக்கான ஆலோசனைக் கூட்டத்தில் கனிமொழி கருணாநிதி எம்பி திமுகவினருக்கு வேண்டுகோள் விடுத்தார். இதில் அமைச்சர் கீதா ஜீவன், மே. ஜெகன் பெரியசாமி ஆகியோர் பங்கேற்றனர். தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திமுக பாக முகவர்களுக்கான ஆலோசனைக் கூட்டமானது தூத்துக்குடியில் உள்ள கலைஞர் அரங்கில் இன்று நடைபெற்றது. இதில் திமுக துணை பொதுச் செயலாளரும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கருணாநிதி, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சரும் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளருமான கீதா ஜீவன் ஆகியோர் கலந்து கொண்டு பாக முகவர்களுக்கு ஆலோசனைகளை வழங்கினர். மேலும் பாக முகவர்களுக்கு வேஷ்டி மற்றும் சேலைகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து பேசிய கனிமொழி கருணாநிதி எம்பி, ஓரணியில் தமிழ்நாடு என்ற முன்னெடுப்பு மூலம் பொதுமக்களை நேரடியாக சந்தித்து திமுக அரசு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் சாதனை திட்டங்களான மகளிர் உரிமைத் தொகை, புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், விடியல் பயணம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் குறித்து மக்களிடம் நினைவுபடுத்த வேண்டும். மேலும் தமிழகத்தின் உரிமைகளையும் பறித்து தமிழகத்திற்கு உரிய நிதி அளிக்காமல் இருந்து வரும் மத்திய பாஜக அரசு குறித்தும் மக்களிடம் எடுத்துச் சொல்ல வேண்டும். மேலும் இதனால் வரை தமிழகத்திற்கு துரோகம் செய்ததாக கூறி வந்த அதிமுக தற்பொழுது பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்து தமிழக மக்களுக்கு துரோகம் செய்துள்ளது. அதனையும் மக்களிடம் நாம் எடுத்து கூற வேண்டும் என தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் தூத்துக்குடி மாநகர செயலாளர் எஸ்.ஆர். ஆனந்தசேகரன், திமுக மாவட்ட பிரதிநிதி தெர்மல் சக்திவேல், மாவட்ட துணைச் செயலாளர் ஆறுமுகம், ராஜ்மோகன் செல்வின், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் எஸ். சுரேஷ்குமார், மாநகராட்சி மண்டல தலைவர்கள் வழக்கறிஞர் பாலகுருசாமி, கலைச்செல்வி திலகராஜ், அன்னலட்சுமி, கோட்டுராஜா, மகளிரணி மாவட்ட அமைப்பாளர் கவிதா, திமுக வட்டச் செயலாளர்கள் கதிரேசன், வழக்கறிஞர் சதீஷ்குமார், கங்கா ராஜேஷ், ரவீந்திரன், மாவட்ட மீனவரணி அமைப்பாளர் அந்தோணி ஸ்டாலின், மாமன்ற உறுப்பினர்கள் ஜெயசீலி, பவானி, நாகேஸ்வரி, வைதேகி, ரெக்ஸ்லின், ஜெயா ஜாக்லின், செல்வகுமார், மாநகர இளைஞரணி அமைப்பாளர் அருண் சூர்யா, நகர துணைச் செயலாளர் ரவி உள்ளிட்ட திமுகவினர் கலந்து கொண்டனர்.
சாதனைகளை செய்துவிட்டுத்தான் அவர்களை நம்முடைய அணியிலே வரும்படி நாம் அழைப்பு விடுக்கிறோம். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது மிக முக்கியமான ஒரு பணி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருத்தரையும் போய் சந்திக்கும் பொழுது நம்முடைய அரசு அவர்களுக்கு அந்த குடும்பத்திற்கு செய்து கொடுத்திருக்கக்கூடிய நலத்திட்டங்கள், அவங்க பெற்றிருக்கக்கூடிய பயன், இதையெல்லாம் மறுபடியும் அவங்களுக்கு நினைவுபடுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்குது. ஒரு குடும்பத்துல ஒருத்தர் ரெண்டு பேர் நம்ம அணியில இல்லைன்னா கூட அவங்களுக்கு நினைவுபடுத்துங்கள். எந்த குடும்பமும் தமிழ்நாட்டுல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியால் பயன்பெறாத குடும்பம், எந்த வகையிலும் பயன்பெறாத குடும்பம்னு சொல்லக்கூடியவர்கள் யாருமே இல்லை. பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைங்க போனா காலை உணவு திட்டம், கல்லூரியிலே படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நான் முதல்வன், புதுமை பெண் என்ற அந்த திட்டங்களின் வழியாக உதவி. அதே நேரத்திலே அந்த பிள்ளைங்க எந்த கல்லூரிக்கு போறதுன்னு பயிற்சி தருவதற்கு, அவர்கள் படித்துவிட்டு வரும்பொழுது அவர்களுக்கு பயிற்சி தருவதற்கு நான் முதல்வன், மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி என்று எல்லாருக்கும் விடியல் பயணம், மகளிர் உரிமை தொகை என்று எல்லாருக்குமான திட்டங்கள். அதே நேரத்துல ஒன்றிய அரசாங்கம் நம் மீது தரக்கூடிய அழுத்தங்கள், தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு எதிராக அவங்களுடைய செயல்பாடுகள், இதையெல்லாம் கேள்விகளாக நமக்கு தந்திருக்காங்க. அதையும் நினைவுபடுத்துங்க. இனிமேல எந்த காலத்திலையும் பாஜகவோடு நாங்க கூட்டணி சேர மாட்டோம், அவங்க தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்யறாங்கன்னு தொடர்ந்து சொல்லிட்டு, போன தேர்தல் எல்லாம் அவங்க கூட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு, இப்ப திடீர்னு நாங்க எல்லாத்தையும் மறந்துட்டு கூட்டணி தேர்தல் வியூகம் அமைக்கிறோம் என்று சொல்லி யார் தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்கிறார்களோ அவங்கள விட மிகப்பெரிய துரோகிகளாக அதிமுக அவங்களோட போய் சேர்ந்துகிட்டு இருக்காங்க. அதனால அவங்கள அடையாளம் காட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு, வீடு வீடா போய் அடையாளம் காட்டக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. அதே நேரத்துல இத்தனை தாக்குதல்கள் ஒன்றிய அரசாங்கம் நம்முடைய தமிழ் அடையாளங்கள் மீது, நம்முடைய சரித்திரத்தை மாத்தணும், நம்முடைய மொழியை மாத்தணும். ஏன் நான் 39 பேர் அங்க பாராளுமன்றத்துல நின்னு தமிழ்நாட்டுக்காக சண்டை போடுறாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மக்களவை உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையை குறைக்க நினைக்கக்கூடிய ஒரு பாஜக ஆட்சி நடைபெறுது. இன்னைக்கு 39 பேரா இருக்கிறது நாளைக்கு 20 பேரா குறையுதுன்னு வச்சுக்கோங்க. அவ்வளவு பெரிய மன்றத்திலே நாம் பேசுவது எடுபடாது.
அதனால அந்த நிலையை நாம் அடைந்து விடக்கூடாது அப்படின்னு தொடர்ந்து அதை எதிர்த்து போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவர் முதலமைச்சர், நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். ஆனா அதை செய்யணும்னா உங்களுக்கு அரசியல் தெரியும். அதை செய்ய வேண்டும் என்றால், நமக்காக போராட வேண்டும் என்றால் உங்களுக்கு ஆட்சி எப்படி செய்ய வேண்டும் என்பது புரிய வேண்டும். ஒன்றிய அரசாங்கத்தோடு எதற்கெல்லாம் நம்ம உரிமைக்காக குரல் கொடுக்க வேண்டும் என்று தெரிந்திருக்க வேண்டும். புதுசா இன்னைக்கு அரசியலுக்கு வந்து ஜெயிச்சிடுறேன் ஜெயிச்சிடுறேன்னு நினைச்சு எது ஒன்றிய அரசாங்கம் எது மாநில அரசாங்கம் வித்தியாசமே தெரியல. நீங்க சொன்னீங்க சொன்னீங்க போன தேர்தல்ல ஆட்சி மாற்றம் டெல்லியிலே வரும்பொழுது செய்து தருகிறோம் என்று சொன்னோம். வித்தியாசம் தெரியாம பேசக்கூடியவர்கள் எல்லாம் இன்று தேர்தலில் நிக்கிறதுக்கு வாக்கு கேட்கறதுக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அதை மக்களுக்கு நாம் புரிய வைக்க வேண்டும். என்ன அழுத்தம் கொடுத்தாலும் தமிழ்நாட்டின் வளர்ச்சியை எந்த இடத்திலையும் தடை இல்லாமல் கொண்டு சென்று கொண்டு அதே நேரத்தை நம்முடைய உரிமைகளையும் பாதுகாக்கக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மட்டும்தான் என்பதை நாம் எடுத்து சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த வாய்ப்பு. இதற்கு அடுத்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் முகாம்களை, மகளிர் உரிமை தொகை பெறுவதாக இருக்கட்டும், கம்ப்யூட்டர் பட்டா வாங்குறதாக இருக்கட்டும், பல்வேறு திட்டங்களை மக்கள் பயனடையக்கூடிய அந்த திட்டங்களை மக்களிடம் கொண்டு சேர்க்கக்கூடிய முகாம்களை நமக்காக வழங்க இருக்கிறார்கள். அதுல அரசிற்கும் மக்களுக்குமான இடையிலே இருக்கக்கூடிய ஒரு இணைப்பு பாலமாக நீங்கள் தான் செயல்பட வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு நாம் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதனால ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, எல்லா பிரச்சனையும் ஒரே நாள்ல நம்ம தீர்த்திட முடியும் அப்படின்னு நினைச்சு எல்லாரையும் ஒரு தவறான வழிகாட்டுதலில் நாம் அழைத்து சென்று விடக்கூடாது என்ற அந்த தெளிவோடு அந்த முகாம்களுக்கு நீங்க மக்களை அழைத்து செல்ல வேண்டும். அவங்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.